அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் பிறக்கும் முதல் தினத்தில் தமிழகத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் Pongal திருநாளானது மிக முக்கியமான திருவிழாவாக கருதப்படுகிறது. இதே நாளில் இந்த திருவிழா வட இந்தியாவில் லோக்ரி எனவும், அஸ்ஸாமில் மாக பிகு எனவும், குஜராத்தில் உத்தராயன் எனவும், வங்காளம், ஆந்திரா போன்ற பல மாநிலங்களில் மகர சங்கராந்தி எனவும் கொண்டாடப்படுகின்றன. இந்த திருவிழாவில் விவசாய மக்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக புதியதாக அறுவடை செய்யப்பட்ட அரிசி தானியங்களை கொண்டு மண் பானைகளில் வெல்லம், தேங்காய், நெய், ஏலக்காய் போன்றவை சேர்த்து சர்க்கரை பொங்கலாகவும் வெண் பொங்கலாகவும் பொங்கலிட்டு வாழை இலைகளில் புதியதாய் அறுவடை செய்யப்பட்ட செங்கரும்பு, வாழைப்பழம் ஆகியவையும் சேர்த்து படையலிட்டு வணங்குவர். இந்த கலாச்சாரம் மிக்க திருவிழாவின் பின்னால் ஆரோக்கியம் சார்ந்த பல குணங்களும் அமைந்துள்ளன. அதாவது நமது முன்னோர்கள் காலத்தை கணிக்கும் போது ஒரு வருடத்தை இரண்டு பகுதிகளாக உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என பிரித்தனர். உத்தராயணத்தில் சூரியன் உதிக்கும் திசை முதலில் கிழக்கில் தோன்றி படிப்படியாக வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து பின்பு மீண்டும் கிழக்கு திசைக்கே திரும்பும். தட்சிணாயனம் என்பது சூரியன் உதிக்கும் கிழக்கில் தொடங்கி படிப்படியாக தென்கிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து பின்பு மீண்டும் கிழக்கு திசைக்கே திரும்பும். உத்தராயணம் வெயில் காலத்தையும் தட்சிணாயனம் குளிர்காலத்தையும் குறிக்கும். இந்த தை மாத பிறப்பான Pongal பண்டிகையின் தினம் உத்தராயணம் தொடங்குவதன் முதல் நாளாகும். இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குளிர் குறைய தொடங்கி சூரிய வெப்பம் அதிகரிக்க தொடங்குகிறது. இந்த தை மற்றும் மாசி மாதத்தில் மக்களின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பசியும் நன்றாக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த மாதங்களில் பனிக்காற்று குறைய தொடங்கி வெயில் அதிகரிக்கும் போது உடல் ஆரோக்கியம் குறையக்கூடும். ஆகையினால்தான் இந்த தை மாதத்தில் சூரியனின் வெப்ப காலத்தை வரவேற்க மேன்மேலும் விவசாயம் மேலோங்க விவசாயிகள் அறுவடை செய்யப்பட்ட புதிய அரிசி மற்றும் செங்கரும்பிலிருந்து சாறு பிழிந்து இயற்கையாக உருவாக்கப்பட்ட வெல்லம் சேர்த்து Pongal படைத்து சூரியனை வழிபடுகின்றனர். இந்த இனிப்பான Pongal விருந்தானது நம்முடைய உடல் உஷ்ணத்தை குறைத்து தேக ஆரோக்கியம் வலுப்பட உதவுகிறது. பொங்கலுடன் பல காய்கறிகள் சேர்ந்த கூட்டும் அவியலும் புளிக்குழம்பும் சேர்த்து உண்ணும் போது அவை செரிமானத்தை அதிகரிக்க செய்கின்றன. Pogi பண்டிகையில் நாம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வதும் நம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதே ஆகும். Pogi பண்டிகையில் வீடுகளின் மூலை முடுக்கெல்லாம் சுத்தம் செய்யப்படுவதால் கிருமிகள் மூலம் பரவும் நோய்கள் தடுக்கப்படுகின்றன.
பழைய பொருட்களை எரிப்பதன் மூலம் உருவாகும் புகை மண்டலம் பனியை நீங்கச் செய்கின்றன. வாசலில் தெளிக்கும் சாணம் வேறு கிருமிகள் வீடுகளில் புகாமல் தடுக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்நாள் வரை குளிரில் வீட்டில் உபயோகித்த பாய்கள், துணிகளை துவைத்து வெயிலில் காய வைப்பதன் மூலம் பல நோய்கள் வராமலும் பரவாமலும் தடுக்க முடியும். ஆக மொத்தமாக நாம் கொண்டாடும் இந்த Pongal திருவிழாவின் மூலம் நாம் நம்முடைய பாரம்பரிய கலாச்சார முறைகளை பின்பற்றுவதால் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் பின்வரும் வெயில் காலங்களில் பற்பல நோய்கள் வராமல் தடுத்து கொள்ளவும் வழிவகை செய்கிறது. நன்றி.